ஒன்று ஒன்றா.
என்ன பண்ண போறீங்க?
செவருப்பா, பிரண்டைய ஊறுகாய் அரைக்க போகிறோம். நம்ம திருப்பி தாளிக்கலாம் மாட்டோம், அவ்வளோதான். அப்படியே வதக்கி அப்படியே சாப்பிட வேண்டியது தான் அதை. இந்த பாருப்பா, இஞ்சி பூண்டு ஒரு பச்சை மிளகா வச்சுக்கிறேன். இந்த புளி ஃபஸ்ட்டு கொஞ்சம் புளியை நல்லா வறுத்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போடுறேன்ப்பா. இது பாரு, இந்த புளி வச்சிடுறேன்.
வெங்காயம் போடுறீங்களா?
ஆமாப்பா, வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போடுறேன். பிரண்டையை இதில் போடுறேன். இது பாருப்பா.
காட்டுங்க கையில் அப்படியே. பிரண்டை.
அது நாரெல்லாம் எடுத்துட்டோம், போடுறோம்.
பிரண்டை ஊறுகாவா?
ஆமாப்பா, கை தான் நம்ம நம்ம இந்த பிரண்டையை கிள்ளினது போய் அது ஒரு வாரம்னா கூட போகாதுப்பா. கை நம்ம நம்ம நம்மன்னு சுடு தண்ணி ஊற்றுனோம்னா எதுவாக இருக்கும்.
எண்ணெய் கொஞ்சம் தடவி விட்டாங்க.
ஆ, எண்ணெய் தடவுனோம்னா கொஞ்சம் சுமாராக இருக்கும். இந்த தக்காளி போட்டுறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டுக்கிறேன். அதில் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பும் போட்டுக்கலாம். இது பாரு, அதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
கல் உப்பு.
வீட்டு மிளகாத்தூள் தான் இது. இது பாரு, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். கொஞ்சமாக காரம், அவ்வளோதான். எண்ணெய்லாம் கூட கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிறோம், ரொம்பெல்லாம் எண்ணெய் வேணாம். எண்ணெய் என்ன உடம்புக்கு நான் நல்லதா? இப்போ வர எண்ணெயெல்லாம் என்ன நல்ல நல்ல எண்ணெய்ங்க இருக்கணும். செக்கில் ஆட்டுற எண்ணெய் அது நல்லா இருக்கும். இந்த இதை அப்படியே இறக்கி கொஞ்சம் இருக்கட்டுன்ட்டு மூடி வச்சு ஆறட்டன்னு அரைச்சிடலாம்.
மிக்சியில் அரைச்சிட்டாக்கா ரெடியா?
ஆமாம் ஆமாம். இந்த புளியும் இதிலே போட்டுடுறேன்.
புளியா?
ஆ, இந்த புளி தெரியுதாப்பா?
சரி.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சுப்பா.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு. இறக்க வேண்டியது தான்.
மிக்சியில் அரைக்க வேண்டியது தான்.
ஆமாம், ஆறட்டுன்ட்டு அரைச்சிட வேண்டியது தான். இதே நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
என்ன பண்ண போகிறீங்க?
இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்க போகிறேன். அரை நெல்லிக்காய் தாளிக்க போகிறேன்.
நெல்லிக்காய் ஊறுகாவா?
ஆமாம், நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்க போகிறோம். இதோ கடுகு பருப்பு போடுறோம். இந்த பா நெல்லிக்காய் போடுறேன்.
நெல்லிக்காய் செதறுது.
அது ஒன்றும் இல்லை. உப்பு போடுறேன்.
கல் உப்பு.
அதுக்கு தேவையான கல் உப்பு போடுறோம். மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுடலாம். நீங்களும் உங்கள் வீட்டுங்களில் மரம் இருந்ததுன்னா இது மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாப்பாட்டுக்கு, ரசம் சாப்பாட்டுக்கு, தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும் ஊறுகாய். கொஞ்சம் பெருங்காயம் போடணும் இதில். பெருங்காயம் தூள் போட்டுடணும். இதை போட்டுடுறேன். பெருங்காயம் தான், எல்ஜி பெருங்காயம் தான் போடுறேன். பெருங்காயம் போட்டு போட்டு கலரி தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்ப்பா. கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அது வேகணும். கொஞ்ச நேரம் நல்லா வேகணும்.
அதுக்காக தண்ணி ஊற்றுறீங்க?
ஆமாம், தண்ணி ஊற்றுறேன். அது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றுறேன். நல்லா வெந்து நல்லா நம்மளுக்கு இது கொடுக்கும்
டேஸ்ட்.
ஆமாம், அப்படியே வேகட்டும். இதோ மூடிடலாம். அப்படியே வேகட்டும். நல்லா வெந்தால் அதான்ப்பா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். தண்ணி சுண்டுச்சுன்னா மிளகாத்தூள் எல்லாம் அதில் ஒட்டி நல்லாயிருக்கும். இப்போ பிரண்டி அரைச்சிக்கலாம்ப்பா. இந்த பாருப்பா, இதை அரைச்சிட்டோம். இன்னொரு ரவுண்டு அரைக்கணும். பிரண்டை ஊறுகாப்பா அரைச்சிட்டேன். இன்னொரு ரவுண்டு அரைக்கணும்.
இன்னொரு வாட்டி ஒரு ரவுண்டு அரைச்சேன், இன்னொரு ரவுண்டு அரைக்கணும்.
பிரண்டை ஊறுகாய் ரெடி.
பிரண்டை ஊறுகாய் ரெடி. அப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி பண்ணிட்டேன்ப்பா. நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி பண்ணிட்டேன். நல்லெண்ணெயில் ஊற்றி தாளித்து மிளகாத்தூள், பெருங்காயம், கடுகு போட்டு தாளித்து பெருங்காயம்லாம் போட்டிருக்கிறேன். மிளகாத்தூள் ரெடி பண்ணிட்டேன். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுண்டிச்சு பாரு. அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணியோடு இறக்குனா நல்லா இருக்காது. அது அப்போ தான் மிளகாத்தூள் ஒட்டும் இந்த ஊறுகாயில். இதையும் ஒரு நாள் சாப்பாடு செய்து முன்னா தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சுக்கலாம். நல்லது உடம்புக்கு. இது பிரண்டை செய்துக்கிறோம் ஊறுகாய். இதுவும் முட்டி வலிக்கெல்லாம் நல்லது. இதுவும் சாப்பிடுங்க கிடச்சிதுன்னா.